வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மேச ராசினியர்களுக்கு இந்த வாரம் கிரகநிலை கிரகநிலைகள் எப்படி இருக்கும்? மேச ராசி ரொம்ப நேர்மையான, அன்பிற்காக இயங்கக்கூடிய ராசி, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசி, செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசி, முருகனின் பரிபூரணமான உங்கள் ராசிக்கு அதிபதி எஜமான் முருகப்பெருமான் தான். முருகனின் முருகனை வழிபட்டால், அவர் பாதத்தில் சரணடைந்தால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாச விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் பதினோராம் நாள், இன்று துவாதசி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம், அமிர்த யோகம். கிரகநிலைகள் ராசியில் இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். சுக்கிரன் வீட்டில் குரு, குரு வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். தனாதிபதி உச்சம் பெற்று உள்ளார். தனஸ்தானாதிபதி, கலத்திர ஸ்தானாதிபதி, ஏழுக்குடிய அதிபதி சுக்கிர பகவான். திருமணம் ஆகாத மேசராசினியர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு மிக விரைவில் அமையும். நல்ல வரன் அமையும். தோஷங்கள் நீங்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து இடமாற்றம் வேண்டியிருந்தால் அதையெல்லாம் நடக்கும். குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு, அந்த குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வியா வியாழக்கிழமை என்று நீங்கள் வழிபடுவது நிறைய நன்மைகளை கொடுக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். ஒரு ஆரோக்கியம் இல்லைன்னா அவங்களுக்கு குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு, ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஒரு துளசி அர்ச்சனை செய்துவிட்டு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா, ஸ்ரீராமஜெயம் என்று சொல்லி வந்தால் ஆரோக்கிய குறைவு வராது. செவ்வாய் ராசிக்கு அதிபதி சுகஸ்தானத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். கேது கன்னியில் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுகிறார் ஆறாம் இடத்தில். அடுத்து திருக்கணித பஞ்சாங்கப்படி சனீஸ்வர பகவான் மீன ராசியில், வாக்கிய பஞ்சாங்கப்படி அவர் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார், பதினோராம் இடத்துல தான் இருக்கார். இப்போது பன்னிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் சுக்கிரனோடு ராகுவோடு புதனோடு புதன் நீச்சம் பெற்று உள்ளார். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். ராசி சுகாதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நான்காம் வீட்டிற்கு அதிபதி சந்திர பகவான் பதினோராம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். திடீரென்று அரசு மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். அரசியலில் இருந்தால் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு. ராசியில் சூரியன் உச்சம் பெற்று உள்ளார்.
சூரியன் உச்சம், தன் அப்பா மூலமாக உங்களுக்கு நன்மை ஏற்படும். அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது கையெழுத்து வந்து உங்கள் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் நிச்சயம் அந்த கையெழுத்து உங்களுக்கு கிடைக்கும். அல்லது செக்கில் செக்கு போட்டு அந்த ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தா உங்கள் தலையெழுத்தை மாற்றிடும். சில பேர்கள் அந்த நிலையில் இருப்பார்கள். கணவன் மனைவி சண்டை போட்டுக்கொண்டு பிரியக்கூடிய நிலையில் இருக்கும் இருந்தவர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளதால் நிச்சயம் நல்ல, அதாவது ஒரு ஒரு அனுகூலமான ஒரு நிலை வரும். விட்டு கொடுத்தால், அன்பு காட்டினால் கணவன் மனைவி எப்பவும் பிரிய மாட்டாங்க. வேறு எந்த கிரகத்தாலையும் ஒரு கணவன் மனைவி பிரிக்க முடியாது. தாங்கிட்டே இருக்கக்கூடிய கெட்ட வார்த்தைகள், கெட்ட பேச்சுகள், கெட்ட செயல்கள், அதுதான் ஒரு ஒரு கணவனையோ அல்லது மனைவியோ காயப்படுத்தும். மனைவியை மதிக்க வேண்டும், கணவனை மதிக்க வேண்டும். இவர்கள் விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத, வேலையில் கிடைக்கல, வேலை இருந்த வேலையிலிருந்து என்னை ஒரு நான் காலேஜ் ப்ரொஃபஸர், என்னை வந்து வேலையிலிருந்து தூக்கிட்டாங்க. பல முயற்சிகள் செஞ்சேன், எனக்கு எதுவுமே நடக்கலை. நான் வந்து இன்றைக்கி இந்த காஃபி ஷாப் வைக்கலாமா, காஃபி ஷாப் வைக்கலாமா, சாய் கடை வைக்கலாமா, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைக்கலாமா அப்படின்னு ஒரு ப்ரொஃபஸர் வந்து கேட்டிருக்காங்க. செய்யும் தொழிலே தெய்வம். எந்த தொழில் செய்தாலும் அந்த அந்த தொழில் அந்த தொழிலே வெற்றி. அந்த தொழில் வந்து அதை மதித்து அதை மேலே கவனம் செலுத்தி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு மூணு மாதம் பொறுத்து எப்படி வளரும், எப்படி க்ரோத் ஆகும். அப்படி இல்லை அந்த தொழில் நஷ்டமாச்சுன்னா நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு எவ்வளோ கைக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்த்து கவனித்து நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த ராசியாக இருந்தாலும் வாழ்க்கையில் தோல்வி என்று வராது. மேசராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனி. ஏழரை சனின்னா அடுத்தவங்க அடுத்தவங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுத்துட்டு கையெழுத்து போடாதீங்க, ஏமாத்திடுவாங்க. தேவையில்லாத பஞ்சாயத்தில் போகாதீங்க. அடுத்தவங்க குடும்ப விஷயத்தை பேசாதீங்க. வாகனங்களில் மிக கவனமாக பொறுமையாக ஓட்டுங்க. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்க. அடுத்து தன்வந்திரி பெருமாள், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திராய அமிர்தகலச ஆஸ்தாய சர்வ சர்வமாய விநாசாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணு பகவே சரணம். இது தன்வந்திரி பெருமாளோட ஸ்லோகம். இல்லை தன்வந்திரி பெருமாளே சரணம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நோய் விலகும், விபத்துகள் நடக்காது, சண்டை சச்சரவுகள் வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான. இரண்டாம் வீட்டில் குரு, இரண்டாம் வீட்டிற்கு அதிபதிக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். விரயஸ்தானத்தில் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு கட்ட, நிலம் வாங்க, அதெல்லாம் மாற்றி அப் அப்படி நம்ம அதாவது ஒரு பணத்தை வந்து தேவையில்லாத ஒரு முதலீட்டில் போட்டு <clears throat> வீணாக்கிறத விட வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம். இதெல்லாம் வந்து எதிர்காலத்துக்கு பாதுகாப்பான விஷயம். மேசராசினியர்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்கள மேசராசினியர்கள் கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்கள போயிட்டு <clears throat> அவங்களுக்கு ஆறுதலாக இருந்தாலே அவங்கள ஜெயிச்சிருவாங்க. ஆனால் அவங்கள நீங்கள் ஏதாவது ஒரு துன்புறுத்திங்கன்னா அதுவே அதுதான் கர்மாவே மாறும். ஜோதிடத்தில் கர்மான்றது கிடையாது. பூர்வ ஜென்ம கர்மா என்று சொல்வார்கள். அது வந்து நாம் செய்கிற செயல்பாட்டு மூலமாக கர்மா என்றால் செயல். நாம் என்ன நல்லது செஞ்சால் நல்ல கர்மா பதிவாகும், கெட்டது செய்தால் கெட்ட கர்மா பதிவு பதிவாகும். மேசராசினியர்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் சிறப்பாக உள்ளது. வாகனத்தை மக மிக கவனமாக ஓட்டுங்கள். கூட பிறந்த சகோதர சகோதரிகளிடம் சில கருத்து வேறுபாடுகள் எல்லோருக்கும் இருக்கும், வரும் போகும். ஆனால் அவர்கள் செய்த சின்ன சின்ன தவறுகளை மறந்து அவங்க என்ன நல்லது செஞ்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரிவுன்றதே வராது. மேசராசினியர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு வெற்றி உண்டாகும். அற்புதமான காலகட்டம். குரு ரெண்டாம் இடத்துல இருந்து கொண்டு நல்ல நல்ல ஸ்தானங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி, அடுத்த மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேசராசிக்கு பதினோராம் வீட்டை தனஸ்தானத்தை பார்க்க போகிறார், ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார் பார்க்க போகிறார், ஏழாம் வீட்டை பார்க்க போகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது மேசராசினியர்களுக்கு. சனி வந்துருச்சுன்னு பயப்படாதீங்க. சனி இருக்கும் பொழுது சனீஸ்வர பகவானுக்கு ஒரு ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சி அதில் எள்ளை கொஞ்சம் வெள்ளை துணியில் மூட்டை கட்டி அந்த மூட்டையை முடிச்சே திரியாக்கி நிற்க வச்சு தீபம் ஏற்றி ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். உங்களை ஆயிரம் பேர் விமர்சனம் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பதில் சொல்லி உங்கள் மூளை உங்களுடைய மனசை கெடுத்துக்காதீங்க. உங்களுக்கு மனசு எது சரிப்பட்டுதோ அதை செய்யுங்க. கடவுளை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை செய்யுங்க. முயற்சி தான் வெற்றியை கொடுக்கும். எத்தனை வாய்ப்பு இருக்கோ, தோத்துனே இருந்தால் தோ பரவாயில்ல, அடுத்த வெற்றி எப்போ கிடைக்கும்னு சொல்லி தெரிந்தே இருக்கும். ஒரே ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் நிச்சயம். மேசராசினியர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ஏழு சனி கெடுதல் செய்பவர் அல்ல. சனி என்றால் பயம் அல்ல. ஏழரை சனின்னா பயப்பட தேவையில்லை. நேர்மையாக ஒழுக்கமாக நம் நம் வேலை உண்டு நம்ம நாம உண்டு என்று உழைச்சா சனீஸ்வர பகவானுக்கு உழைப்பு பிடிக்கும். இல்லாத வாய் பேச முடியாத, காது கேட்க இயலாத ஏழைகளுக்கு நீங்கள் வந்து அன்னதானம் செய்வதன் மூலமாக, அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக சனீஸ்வர பகவானின் பிள்ளைகள் தான் அந்த அந்த குழந்தைகள். அவர்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவி செய்வது, சின்ன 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 நம்மளால் முடிஞ்ச நம்ம நம்மளே கஷ்டப்படுறோம்னா நம்ம தான தர்மம் பண்ண முடியாது. ஆனால் சின்ன சின்ன தர்மம் நம்மளால் இயன்ற தர்மத்தை செய்வதன் மூலமாக சனி தோஷம் நீங்கும். சனி தோஷம் இருக்கும் நேரத்தில் மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை வரக்கூடிய தடங்கல்கள், கெட்டதுகள், பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஒரு பாதுகாப்பு கவசமாக மகாவிஷ்ணு பெருமாள் வீட்டு உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய அனைத்து பெருமாள் கோயிலையும் எல்லா பெருமாளும் ஒன்று தான். அவரை கும்பிடுங்க, துளசி அர்ச்சனை பண்ணுங்க, நல்லதே நடக்கும். மேசராசினியர்கள் நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம், வாழ்க.